சினிமாவில் நடிக்க ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்தால் போதும் செலிபிரிட்டி ஆகிவிடலாம் என்று பலரும் நினைக்கின்றனர். ஆனால் திரையுலகம் அனைவரும் நினைப்பது போல கவர்ச்சி உலகம் அல்ல. சில நடிகர்களின் வாழ்க்கை பக்கங்களை பார்க்கும் பொழுது பல முடிவில்லா கண்ணீர் கதைகள் இருக்கத்தான் செய்கிறது. இன்று நாம் பார்க்க போகும் நடிகை தனது அழகுக்கு பெயர் போனவர். பல முன்னணி ஸ்டார் நடிகர்களும் இவருடன் ஜோடி போட போட்டி போட்டுள்ளனர். பிரபல நடிகையாக வலம் வந்தவரின் வாழ்க்கையில் விதி விளையாடினால் பல இன்னல்களையும் சந்தித்தார் அவர். யார் அந்த பிரபல நடிகை, அவரது வாழ்க்கையின் வெளிவராத பக்கங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவின் மூலம் நாம் பார்க்கலாம். பிரபல நகைச்சுவை நடிகர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கர்நாடக இசை பாடகி எம் எல் வசந்த்குமாரி இவர்களின் மகள்தான் நடிகை srividhya. srividhya பிறந்து ஒரு வருடம் கழித்து விபத்தின் காரணமாக அவரின் தந்தை கிருஷ்ணமூர்த்தி உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். இதன் காரணமாக குடும்ப பொறுப்பு அனைத்தையும் அவரது மனைவி எம் எல் வசந்தகுமாரி பார்த்து கொள்ள நேர்ந்தது. குடும்பத்தின் பொருளாதார நெருக்கடியால் தனது பதினாலு வயதில் திரைத்துறைக்குள் நுழைந்தார் நடிகை srividhya. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திருவருட்செல்வன் படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து பெட்டராஷி பெத்தம்மா படத்தின் மூலம் தெலுங்கு திரையுலகில் அறிமுகமானார். அசாத்திய நடிப்பு, அசத்தல் நடனம், ஈர்க்கும் அழகு காரணமாக srividhyaவுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வர தொடங்கியது. மேலும் இயக்குனர் தாசரி நாராயணன் ஊக்கத்தால் பல பட வாய்ப்புகள் இவரை தேடியும் வந்தது. தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் உருவான aboorva raagangal படத்தில் rajinikanth மற்றும் kamalhaasan உடன் நடித்தார் srividhya. இந்த படம் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. இதனையடுத்து இந்த படம் தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட்டது. தமிழ், தெலுங்கு இரண்டு மொழிகளிலுமே நடிகை srividhya கதாநாயகியாக நடித்தார். அப்போது பல படங்களில் srividhya மற்றும் கமல் இணைந்து நடித்தனர். ரீல் வாழ்க்கையில் மட்டுமின்றி ரியல் வாழ்க்கையிலும் srividhya kamalhaasan இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்தனர். srividhyaவின் தாய் இவர்களின் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளாததால் இருவரும் தங்களது காதலை முறித்துக் கொண்டனர். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மலையாள இயக்குனர் ஜார்ஜ் தாமஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார் srividhya. திருமணத்திற்கு பிறகு தனது கணவரின் விருப்பத்திற்கேற்ப தனது சினிமா வாழ்க்கையிலிருந்து விலகினார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு இவரது வாழ்க்கை தலைகீழானது. நிதி சிக்கலால் மீண்டும் சினிமாவிற்குள் நுழைந்தார் srividhya. ஆனால் srividhyaவின் சொத்துக்களை அபகரித்து அவரது கணவர் பயன்படுத்திக் கொள்ளவே இருவரும் திருமண வாழ்வில் ஏற்பட்ட விரிசலால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அதன் பின் திரையுலகில் தனது செகண்ட் இன்னிங்ஸை தொடங்கிய srividhya தமிழ், தெலுங்கு, மலையாள மொழி படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து அசத்தினார். ஆனால் அப்போதும் விதி விட்டு வைக்கவில்லை. இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார் srividhya. புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்த அவர் தன்னுடைய வாழ்நாள் குறைந்து கொண்டே போவதை உணர்ந்தார். இதனை அடுத்து மிக முக்கியமான முடிவு ஒன்றையும் எடுத்தார் srividhya. தான் நடித்து சேர்த்து வைத்துள்ள கோடிக்கணக்கான சொத்துக்களை இசை நடன கல்லூரியில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவித்தொகையாக வழங்க முன்வந்தார். நடிகர் கணேஷின் உதவியுடன் அறக்கட்டளை ஒன்றை நிறுவி தகுதியானவர்களுக்கு உதவிகள் சென்றடைய ஏற்பாடு செய்தார். மூன்று வருட காலம் புற்றுநோயுடன் போராடிய நடிகை srividhya இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தனது ஐம்பத்தி மூணு வயதில் உயிரிழந்தார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.